ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஏப்ரல் முப்பது. இந்த நாடகத்தை சுகம் மற்றும் துக்கத்தின் விளையாட்டு என்று ஏன் கூறப்படுகிறது? சத்யுகத்தில் சுகம் இருக்கும், மற்றவர்கள் சாந்திதாமம் செல்வார்கள். பிறகு ராவண ராஜ்யத்தில் துக்கம் ஆரம்பமாகிறது. பரமாத்மா உலகை படைத்தாரா? கிடையாது. உலகத்தின் ஞானத்தை கொடுக்கிறார். இரட்டை அகிம்சை என்றால் என்ன? ஒன்று தூய்மையின் அகிம்சை, இரண்டாவது யாருக்கும் துக்கம் கொடுக்காதது. ஈஸ்வரன் கற்றுத்தரும் படிப்பு சகஜமானது என ஏன் கூறப்படுகிறது? முக்கால் மணி நேரத்திற்குள் முழு உலகின் ஞானத்தையும் புரிய வைத்து விடுவதால். நேரம் குறைந்து கொண்டே போவதால் என்ன நடக்கும்? அப்படிப்பட்ட சங்கடங்கள் வரும், கேட்கவே முடியாது. சத்தியுகத்திற்கும் கலியுகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? சத்தியுகத்தில் சரீரம் விட உழைப்பு தேவையில்லை, அகால மரணம் இல்லை. கலியுகத்தில் சரீரம் விட மிகவும் உழைப்பு தேவையாக இருக்கிறது. மீண்டும் தேவதைகளாக ஆவதற்காக மீண்டும் பிராமணர்களாக ஆகியிருக்கிறோம். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? ஈஸ்வரன் ஞானக்கடல், அமைதி, சுகம், தூய்மை கடல், சத்தியமானவராக, உயிரோட்டமுடையவராக, மறுபிறவி அற்றவராக இருக்கிறார். நன்றி. ஓம் சாந்தி.